ராசிக்காரர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் 14ஆம் தேதி சித்திரை மாதம் 4ஆம் மாதம் 2025 இருந்து 2026ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் வரைக்குமான தமிழ் புத்தாண்டு பலன். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்குமா? தொழில், குடும்பம், பொருளாதாரம், பணவரவு, கல்வி சகலவற்றையும் பார்த்துக்கொள்ளலாம். வீடியோ கிளிக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். ஜாதகத்தை வச்சு அப்படி துல்லியமாக சொல்லலாம், அதை விட துல்லியமாக கைரேகை வைத்து சொல்லலாம். சொல்லி போட்டிருக்கிறேன் பிளேலிஸ்ட்ல எல்லாம். உங்கள் கையில் இருக்கின்ற ஏழு குறியீடுகள் புள்ளிகளை வைத்து உங்களுக்கு அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, இல்லாது உங்களின் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம், கல்வி சகலவற்றையும் அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருபவை, எத்தனை வயதில் நீங்கள் பணக்காரர் ஆகுவீர்கள் இல்லையா, பணமே வராதா, தங்காதா, நடப்பட்டம் இல்லையா என்பதையெல்லாம் உங்கள் கைரேகையில் குறியீடுகள் புள்ளிகளை வச்சே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். பிளேலிஸ்டில் இருக்கு. மற்றும் புத்தாண்டு பலன்கள், 6 வருட பலன் மற்றும் மாதராசி பலன்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன், பாருங்கள். இது தமிழ் புத்தாண்டு பலன். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்கள் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் எழுதிக்கொள்ளுங்கள். எந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி முழுமையாக கேட்கலாம். ஆனால் இதில் தான் இலவசமாக சொல்கிறேன், அதில் இலவசமாக சொல்கிறேன் இல்லை. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி என்ற நேரம் இல்லை எனக்கு. சிம்மராசி என்பவர்களுக்கான பொது பலனை பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம் சிம்மராசி என்பவர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களோட சிம்மராசி என்பவர்களின் கல்வியை பார்க்கலாம். என்ற வீடியோவை லைக் பண்ணி வீடியோவை முழுமையாக பார்த்து பகிரும் எனது சப்ரீட்டர்ஸுக்கு எனது அன்பார்ந்த வாழ்த்துக்கள். என்ற மற்றவர்களும் பயன்பெறணும் என்ற நல்ல மனசு இருக்கணும். அடுத்தது வீடியோ கிளிக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் லைக்கில் ஓல்டனில் கிளிக் பண்ணுங்க. சோப்பு கலர் இருக்குது. அந்த கிளிக் எந்த இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணால் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போட போகிற வீடியோவும் வரும். வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் நீங்கள் இலவசமாக எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி தெளிவானங்களுக்கு பதில் கிடைக்கும். சரி, உங்களின் கல்வியை பார்ப்போம். சிம்மராசி என்பவர்கள் மாணவர்களாக இருந்தால் அல்லது சிம்மராசி என்பவர்களின் பிள்ளைகளின் கல்வியை பற்றி பார்க்கலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும் சிம்மராசி என்பர்களே. மொத்தத்தில் தமிழ் புத்தாண்டானது சிம்மராசி என்பவர்களுக்கு குதூகலமான ஆண்டாக, யோகமான ஆண்டாக அமையப் போகின்றது.
இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டு அதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். அதை சம்பந்தம் அறிந்து கொள்ள விரும்பினால் உங்கள் ஒவ்வொருத்தரின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறோம். உங்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன் அதில் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதை மட்டும் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றி எல்லாத்தையும் சொல்லிக்கிறோம். கூற வேண்டிய மந்திரம் 2-3 வரை மந்திரம் எல்லாம் சொல்லிக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்திலே சொல்லிக்கிறோம். திசை யோகமா இல்லையா, எப்ப என்ன திசை, எப்ப உங்களுக்கு யோக திசை ஆரம்பிக்க போகுது, இப்போ உங்களுக்கு நடக்கிறது பிரச்சனை திசை ஆண்டில் அறிஞ்சுக்கணும். அந்த திசைக்கான கிரகத்துக்கும் அர்ச்சனை செய்யணும். அந்த திசை கிரகம் எந்த வீட்டில் அதிபதி எங்கே இருந்தால் யோகம் குபேர யோகத்தை கொடுக்கும் என்பதையெல்லாம் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் உங்கள் சொல்லிக்கலாம். அது பிளேலிஸ்ட்ல இருக்கு. எல்லாமே நான் சொன்ன வீடியோக்கள் அனைத்தும் கைரேகை சம்பந்தமான எல்லாத்தையும் பிளேஸ் இருக்குது, போய் பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடிவி சேனல். சரி, அடுத்தது கன்னி ராசி.